வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ஷாக்கிங்கான ரெஸ்லிங் அப்டேட், அதுக்கப்புறம் superstar shakeup நடக்க போது அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வேறு கம்பெனிலேருந்துலாம் WWEக்கு வராங்க, அதெல்லாம் யார் யார் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்காக ரெஸ்லிங் நியூஸ் பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, after SmackDown என்ன நடந்துச்சு? after SmackDown கந்தர் தன்னோட வேர்ல்டு ஹெவி டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணுறாரு. யாருக்கு எதிரானு கேட்டிங்கன்னா ஓட்டிஸ்க்கு எதிராக. ஓட்டிஸ்க்கு எதிராக அவர் டிஃபெண்ட் பண்ண டைட்டிலை வந்து ஓட்டிஸ்க்கு எதிராக டிஃபெண்ட் பண்ணிட்டு அவர் வந்து ஒரு முறை ஃபினிஷர் போகிறார். ஆடியன்ஸ்லாம் ஒன் மோர் ஒன் மோர் கேட்குறான். அப்படியே வந்து ரெண்டாவது முறையும் ஃபினிஷர் போடுறார். ஓட்டிஸ் அசால்ட்டாக தூக்கி அடிக்கிறார். இந்த மேட்ச்சில் வந்து ஓட்டிஸ் அசால்ட்டாக தூக்கி அடிச்சு இந்த மேட்ச்சில் வின் பண்ணிடுறார் கந்தர். கந்தர் வின் பண்ணி இந்த டைட்டிலை வந்து ரீட்டைன் பண்ணிட்டார். லைவ் ஈவெண்ட்டில் டார்க் மேட்ச்சில் எல்லாருமே தெரியும் சாம்பியன் ரீட்டைன் தான் ஆகணும். ஆனால் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கட்ட ஃபியூடுக்காக இவங்க சின்ன சின்ன ஹிண்ட் கொடுப்பாங்க. இப்போ இதில் அடுத்த கட்ட ஃபியூடுக்காக சின்ன சின்ன ஹிண்ட் கிடச்சிருக்கு. அதை நம்ம அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, WWEல superstar shakeup நடக்க போது அது வேற ஒரு பேரில் WWE superstar shakeup இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் விண்டோ ஓப்பன் அப்படின்னு சொல்லி ரெண்டு த்ரீ ஆள் மாறி மாறி வர போகிறாங்க. அதுக்கு ஹிண்ட் கொடுக்கும்போது தான் இன்னைக்கு ஸ்மாக் டவுனுக்கு கந்தர் வந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் சாட் கேபிள் ஒரு அமெரிக்கன் மேடு டீமோட ஒட்டுமொத்தமாக வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பேக் ஸ்டேஜில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் எதிர்பார்க்காத விதமாக டாமினிக் மிஸ்டீரியோ இங்கே வந்துட்டு போயிருப்பார். ஒருவேளை டாமினிக் மிஸ்டீரியோ வந்ததுனால ஒட்டுமொத்த ஜட்ஜ்மெண்ட் டேவும் இங்கே வரப்போதா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கு. அதனால இந்த சூப்பர் ஸ்டாரோட அடுத்த கட்ட ஷேக்கப், சூப்பர் ஸ்டார் ஷேக்கப்போட டிரான்ஸ்ஃபர் விண்டோ ஓப்பன்ன்ற செக்மெண்ட்டோட அடுத்த கட்ட செக்மெண்ட் எப்படி இருக்கும்னு கேட்டீங்க, ராவுக்கு போவோம், ராவ்லேருந்து NXT போவோம். RAW, NXT, SmackDown இந்த மூணுத்தையும் கலந்து தான் சூப்பர் ஸ்டார் மாறுவாங்க. NXTலேருந்து சில சூப்பர் ஸ்டார் மெயின் ரோஸ்டருக்கு டெபியூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில சூப்பர் ஸ்டார் வந்து புதுசாகவே ஜாயின் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனில் வெளில வேற ஒரு கம்பெனிலேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது யாருன்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாட்டி ஹிண்ட் கொடுத்ததுனால என்ன நடக்க போகுது கேட்டிங்கன்னா, கந்தர் தன்னோட சாம்பியனோட இங்கே வந்தாருன்னா அப்போ கோடி ரோட்ஸ் அங்கே போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிற நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து AEWலேருந்து ஒருத்தர் வெளில வந்துட்டார். அவர் கூடிய சீக்கிரம் WWEக்கு வர போறார். அதாவது லுச்சா பிரதர்ஸ் WWEக்கு வர போறாங்கன்னு எப்படி நம்ம மோட்டார் சிட்டி மிஷின்ஸ் வரப்பே நம்ம சொன்னோமோ அது இப்போ உறுதியாக இருக்குது. லுச்சா பிரதர்ஸில் சேர்ந்த pentagon jr அவர் மட்டும் இப்போ வந்து WWEக்கு வரதுக்கு உறுதியாக இருக்குது. அந்த டீட்டெயிலும் இப்போ கிடைச்சிருக்கு. அது என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, கார்மெலோ ஹைஸ் WWE ஸ்மாக்டவுனை சேர்ந்த ரெஸ்லர் அவர் வந்து இப்போ வந்து ஒரு ட்வீட் பண்ணிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, RAW ரொம்ப வந்து கேவலமாக இருக்குது, RAW ரெஸ்லர் வந்து ரொம்பவே வந்து வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டுக்கு pentagon jr வந்து பதில் கொடுக்கும் விதமாக ஒரு ட்வீட்டில் பேசியிருக்காரு. இப்போ நான் காமிக்க போகிறது அந்த ஒட்டுமொத்த ட்விட்டர் கான்ட்ரவர்சியில் என்ன நடந்துச்சு அப்படின்றது வச்சுக்கலாம். கார்மெலோ ஹைஸ் வந்து RAW ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு. அதுக்கு வந்து ஒரு ட்வீட் அடிச்சு எக்ஸாக்ட்லி உண்மையாவா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இதை பார்த்து கார்மெலோ ஹைஸ் மீண்டும் ரியாக்ட் பண்ணியிருக்கிறது மூலியமாக pentagon jr வந்து இப்போ வந்து WWEக்கு டெபிட் ஆக போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இந்த சூப்பர் ஸ்டார் ஓப்பன் விண்டோவில் ட்ரான்ஸ்ஃபர் விண்டோவில் அவர் RAW சைடு போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் நடைபெற்ற ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா சின்ஷின் நாகமுரா பெல்ட்டை வந்துட்டு உட்காந்துட்டு என்ட்ரன்ஸ் கொடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்தில் வந்து எல்ஏ நைட் எனக்கு ரீமேட்ச் வேணும், சர்வீஸ் சீரிஸ் நடந்ததுக்கு ரீமேட்ச் வேணும்னு சொல்லி எல்ஏ நைட் வந்து கேட்பார். எல்ஏ நைட் வந்து ரீமேட்ச் கேட்ட கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பின்னாடியே வந்து ஆண்ட்ரேடே வந்து எனக்கும் ஒரு மேட்ச் வேணும் அப்படின்ற மாதிரி ஷின்ஷின் நாகமுரா கேட்பார். அந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, டேமாட்டோ அவங்க பின்னாடியே வந்து ஆண்ட்ரேயை போட்டு அடிப்பார். ஆண்ட்ரேயை போட்டு அடிச்ச உடனே ஒட்டு மொத்தமாக ஆண்ட்ரே அடிச்சு உள்ள தள்ளி விடுவார். உள்ள தள்ளி விட்டோடனே ஸ்டேஜில் இருந்த எல்ஏ நைட்டை ஜேக்கப் ஃபேக்டர் போட்டு அடிக்க அந்த இடத்துல ஜேக்கப் ஃபேக்டரும் டேமாட்டோங்காவும் எல்ஏ நைட்டையும் ஆண்ட்ரேடையும் போட்டு குமுறி குமுறி குமுறிக்கிட்டு இருப்பாங்க. ஷின்சுகே நகமுரா ஷாக்கிங்காகவே நின்றுக்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிங்குக்குள்ளே ஏறி வருவார். யாருன்னு கேட்டிங்கன்னா solo sikoa. Solo sikoa appearance கொடுத்துட்டு ஷாக்கிங்காக அப்படியே பயத்தில் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்த ஷின்சுகே நகமுராவை பார்ப்பாரு. பார்த்துட்டு வந்து ஜேக்கப் ஃபேக்டரை தடுப்பார். நீ அவனை ஒன்றும் பண்ணாத அப்படின்ற மாதிரி தடுப்பார். இதன் மூலியமாக என்ன சொல்ல வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபீடு இப்போ உருவாகிருக்கு. புதுசாக மிட்கார்டு டைட்டில் உள்ள சோலோசிக்காவை என்டர் பண்ணுறாங்க. solo sikoa மிட்கார்டு டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஹிண்ட்டு தான். அப்படியே ஷின்சுகே நகமுரா அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவார். ஆனால் வந்து இப்போ வந்து solo sikoa இந்த மிட்கார்டு டைட்டிலில் முதல் முறையாக என்டர் ஆகிருக்கிறதுனால அவர் மெயின் ரோஸ்டருக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கிட்ட ஆயிருச்சு. அவர் இன்னும் ஒரு சாம்பியன் கூட ஜெயிக்கல. அதனால இந்த சாம்பியன் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து மேபி ராயல் ரம்பிள் டயத்தில் இந்த சாம்பியன் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இப்போ ரூமர் போயிட்டு இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிற நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸ் வர்சஸ் கெவின் ஓவன்ஸ் இவங்களோட ஃபியூடு எப்படி போக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸ் வர்சஸ் கெவின் ஓவன்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் Saturday night main ஈவெண்ட்டில் ஒரு மேட்சஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. WWE undisputed universal championship match. இந்த மேட்ச் ஏற்கனவே ஒரு முறை நடந்துச்சு. அது வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக எடுப்படல. ரெண்டு டைப் பேரும் அப்போ ஃபேஸ் ரெஸ்லராக இருந்தாங்க. அதனால அந்த மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக எடுக்கப்படல. கோடி ரோட்ஸ் வின் பண்ணிட்டார். இப்போ அந்த மேட்ச்சுக்கு ரீமேட்ச்னு கூட சொல்லலாம். இப்போ கெவின் ஓவன்ஸ் ஹீல் டர்ன் பண்ணுறாரு. அதனால இந்த மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இந்த மேட்ச் எப்படி நடக்க போகுது, இந்த மேட்ச் எந்த மாதிரியான முடிவு ஏற்பட போகுது அப்படின்றது கேட்டிங்கன்னா பலவிதமான ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து எப்படி randy Orton வர்சஸ் கெவின் ஓவன்ஸ்ன்ற மேட்ச் வந்து ரிசல்ட் இல்லாமல் எப்படி வந்து கிரவுண்ட் ஜுவல்ல முடிஞ்சோ, அதே போல் இங்கேயும் வந்து கோடி ரோட்ஸ் வர்சஸ் கெவின் ஓவன்ஸ்ன்ற மேட்ச் ரிசல்ட் இல்லாமல் முடியலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை இந்த மேட்ச் நான் ஆரம்பிக்கிறது அப்போ இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கப்ப கெவின் ஓவன்ஸை அட்டாக் பண்ணுறதுக்கு randy Orton உள்ற வரலாம், randy Orton உள்ற வந்து கெவின் ஓவன்ஸை அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதனால் வந்து கோடி ரோட்ஸ்க்கு கடுப்பாகி ரேண்டி ஆர்டனை முறைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால் கோடி ரோட்ஸ் வர்சஸ் randy Orton versus Kevin Owens 3 பேருக்கும் ஒரு ராயல் ரம்பிள் பேப்பர் வியூவில் WWE undisputed universal championship match நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இப்போ ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இதுதான் ரேண்டி ஆர்டனுக்கான அடுத்த பிளான்ன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிங்க. Thanks for வாட்சிங்.